ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவின செய்யும் கூத்தின் தமர்களும் குறுககில்லா விடமுடையரவில் பள்ளி விரும்பினான் சுரும்பலத்தும் தடமுடை வயல் அனந்தபுர நகர் புகுதுமின்னே. கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவின செய்யும் கூத்தின் தமர்களும் குறுககில்லார் விடமுடையரவில் பள்ளி விரும்பினான் சுரும்பலத்தும் தடமுடை வயல் அனந்தபுர நகர் புகுதுமின்னே. இன்னுவோய் புகுதிராகில் எழுமையும் ஏதம் சாரா குன்னுநேர் மாடமாடே குறுந்து சேர் செருந்தி புன்னை மன்னலர் பொழில் அனந்தபுர நகர் மாயன் நாமம் ஒன்னுமோராயிரமாம் உள்ளுவார் கும்பரூரே. ஊரும் புட்கொடியும் அகுதே உலகெல்லாம் உண்டுமிழ்ந்தான் சேரும் தன் அனந்தபுரம் சிக்கன புகுதிராகில் தீரும் நோய் வினைகளெல்லாம் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம். பேருமோராயிரத்துள் ஒன்னு நீர் பேசுமினே. பேசுமின் கூசமின்னி பெரிய நீர் வேலை சூழ்ந்து வாசமே கமழும் சோலை வயலணி அனந்தபுரம் நேசம் செய்துரை இன்னானை நெறிமையால் மலர்கள் தூவி பூசனை செய்கின்றார்கள் புண்ணியம் செய்தவாறே. புண்ணியம் செய்து நல்ல புனலொடு மலர்கள் தூவி எண்ணுமின் எந்தை நாமம் இப்பிறப்பறுக்குமப்பால் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம். செறிபொழில் அனந்தபுரத்து அண்ணலார் கமலபாதம் அணுகுவார் அமரராவார் அமரராய்த் திரிகின்னார்கட்கு ஆதிசேர் அனந்தபுரத்து அமரர் கோணற்சிக்கென்னு அங்ககப்பணி செய்வர் விண்ணோர் தமர்களோ சொல்லக் கேண்மின் நாமும் போய் நணுக வேண்டும். குமரனார் தாதை துன்பம் துடைத்த கோவிந்தனாரே துடைத்த கோவிந்தனாரே.
உலகுயிர் தேவும் மத்தும் படைத்தயம் பரமமூர்த்தி பாம்பணைப் பள்ளி கொண்டான் மடைத்தலை வாழை பாயும் வயலணி அனந்தபுரம் கடைத்தலை தீக்கப் பெத்தால் கடுவினை களையலாமே, கடுவினை களையலாகும். காமனைப் பயந்த காளை இடவகை கொண்டதென்பர் எழிலணி அனந்தபுரம் படமுடையரவில் பள்ளி பயின்னவன் பாதம் காண நடமினோ நமர்கள் உள்ளீர். நாமுமக்கரியச் சொன்னோம், நாமுமக்கரியச் சொன்ன நாள்களும் நணியவான சேமம் நன்குடைத்துக் கண்டீர். செறிபொழில் அனந்தபுரம் தூமனல் விரை மலர்கள் துவளற வாய்ந்து கொண்டு வாமனன் அடிக்கென்னேத்த மாய்ந்தரும் வினைகள் தாமே, மாய்ந்தரும் வினைகள் தாமே. மாதவா என்ன நாளும் ஏய்ந்த பொன்மதிள் அனந்தபுர நகரெந்தைக்கென்னு சாந்தொடு விளக்கம் தூபம் தாமரை மலர்கள் நல்ல ஆய்ந்து கொண்டேத்தவல்லார் அந்தமில் புகழினாரே. அந்தமில் புகழ் அனந்தபுர நகராதி தன்னை கொந்தலர் பொழில் குருகூர் மாறன் சொல்லாயிரத்துள் ஐந்தினோடைந்தும் வல்லார் அனைவர் போய் அமருலகில் பைந்தொடி மடந்தையர்தம் வேய்மறு தோளிணையே. அந்தமில் புகழ் அனந்தபுர நகராதி தன்னை கொந்தலர் பொழில் குருகூர் மாறன் சொல்லாயிரத்துள் ஐந்தினோடைந்தும் வல்லார் அனைவர் போய் அமருலகில் பைந்தொடி மடந்தையர்தம் வேய்மறு தோளிணையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.